வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். இந்திய கலாச்சாரத்தின் பெருமை உலகம் முழுவதும் பரவி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது மன் கி பாத் உரையில் குறிப்பிட்டுள்ளார். ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டே இன்று ஓய்வு பெற்றார். புதிய தலைமை தளபதியாக ஜெனரல் உபேந்திர திவேதி பொறுப்பேற்றுக் கொண்டார். 3 புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் நாளை அமலுக்கு வருகின்றன. நைஜீரியாவில் நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் 18 பேர் உயிரிழந்தனர். இந்தியாவிற்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்டநேர இறுதியில் தென்னாப்பிரிக்கா 2 விக்கெட் இழப்பிற்கு 232 ரன் எடுத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலில் ஜனநாயக கட்டமைப்பு மற்றும் அரசியல் சாசனத்தின் மீது உள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையை மக்கள் மீண்டும் உறுதி செய்திருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மன் கி பாத் நிகழ்ச்சியில் நாட்டு மக்களிடையே உரையாற்றிய பிரதமர், இந்த தேர்தலை வெற்றிகரமாக நடத்தி முடித்த தேர்தல் ஆணையத்திற்கும் நாட்டு மக்கள் ஒவ்வொருவருக்கும் தமது பாராட்டுகளையும் நன்றியையும் தெரிவிப்பதாக கூறினார். சுதந்திரப் போராட்டக் காலத்தில் ஆங்கிலேயருக்கு எதிராக ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த பழங்குடியின சகோதரர்கள் தீவிரமாக மேற்கொண்ட போராட்டத்தை நினைவு கூரும் வகையில் இன்றைய தினம் ஹூல் தினமாக கொண்டாடப்படுவதாக அவர் கூறினார். உலக சுற்றுச்சூழல் தினத்தன்று அன்னையின் பெயரில் ஒரு மரம் என்ற இயக்கத்தை தாம் தொடங்கியுள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர், தாமும் தமது அன்னையின் பெயரில் மரத்தை நட்டதாக தெரிவித்தார். பிளான்ட் ஃபார் மதர் என்ற ஹேஷ்டாக் வாயிலாக சமூக வலைதளங்களில் மக்கள் பதிவிட்டு வருவதாக அவர் கூறினார். தாய் மண்ணை காக்க வேண்டும் என்ற உணர்வை மக்களிடையே விதைக்கும் ஒரு வாய்ப்பாக இதனை தாம் கருதுவதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். பருவமழை காலத்தில் குடை நமது வீடுகளில் அத்தியாவசியப் பொருளாக உள்ளது என்று கூறிய பிரதமர், கேரள மாநிலத்தில் உள்ள அட்டப்பாடியில் கார்தும்பி குடை என்ற வண்ணமயமான குடைகள் பழங்குடியின மக்களால் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதை சுட்டிக்காட்டினார். கூட்டுறவு வேளாண் அமைப்புகள் மூலம் பழங்குடியின பெண்கள் இதனை விற்பனை செய்து வருவதாகவும் அவர் கூறினார். கேரள மாநிலத்தின் சின்ன கிராமத்திலிருந்து கார்தும்பி குடைகள் மூலம் பழங்குடியின மக்கள் தங்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் மற்றவர்களுக்கு எடுத்துக் கூறியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். உள்ளூர் பொருட்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற நமது முழக்கத்திற்கு இதைவிட சிறப்பான எடுத்துக்காட்டு இருக்க முடியாது என்றும் பிரதமர் தமது மன் கி பாத் உரையில் கூறினார். குவைத் அரசாங்கம் தனது தேசிய அலைவரிசையில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அரை மணி நேர ஹிந்தி சிறப்பு நிகழ்ச்சிக்கு ஒதுக்கியுள்ளதை பிரதமர் குறிப்பிட்டார். இந்திய திரைப்படங்கள், கலந்துரையாடல்கள், நாட்டின் கலை மற்றும் இந்திய சமூகத்தினர் குறித்த பல்வேறு தகவல்கள் இதில் ஒலிபரப்பப்படுவதாகவும் அவர் கூறினார்.
குவைத் அரசாங்கத்தின் இந்த முன்முயற்சிக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் கூறினார். இந்திய கலாச்சாரத்தின் பெருமை உலகம் முழுவதும் பரவி வருவதாக கூறிய பிரதமர், துர்க்மெனிஸ்தானில் நடைபெற்ற விழாவில் அந்நாட்டு அதிபர் 24 தலைசிறந்த கவிஞர்களின் சிலைகளை திறந்து வைத்ததையும் அதில் தேசிய கவி குரு ரவீந்திரநாத் தாகூரின் சிலையும் இடம்பெற்றிருப்பது நமக்கு பெருமை சேர்த்திருப்பதாகவும் தெரிவித்தார். இம்மாதத்தில் 10வது சர்வதேச யோகா தினத்தை உலகெங்கிலும் உற்சாகத்தோடு கொண்டாடியதை நினைவு கூர்ந்த பிரதமர், சவுதி அரேபியாவில் முதல் முறையாக அல்ஹனூப் சாட்ஜி என்ற பெண்மணி யோக கலையை நெறிமுறை தவறாது முன்னின்று நடத்தியதையும் குறிப்பிட்டார். மன் கி பாத் நிகழ்ச்சி வாயிலாக மக்களோடு இணைந்து பயணிப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் தெரிவித்தார். வரும் நாட்களிலும் நாட்டின் வளமான கலாச்சாரம், வரலாறு மற்றும் வளர்ச்சிக்கான முயற்சிகள் குறித்த தகவல்களுடன் இந்நிகழ்ச்சி தொடரும் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறினார். பிரதமர் ஆற்றிய உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்று இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டே இன்று ஓய்வு பெற்றார். சுமார் 40 ஆண்டுகள் ராணுவத்தில் சிறப்பாக சேவையாற்றிய அவரின் அர்ப்பணிப்பு மிக்க சேவை போற்றுதலுக்கு உரியது என்று பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் மேற்கு எல்லை பாதுகாப்பிற்கு அவர் முன்னுரிமை அளித்தார் என்றும், ஜம்மு காஷ்மீர், லடாக் உள்ளிட்ட பகுதிகளை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் அவர் மேற்கொண்டார் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராணுவ தளவாடங்களை உள்நாட்டிலேயே சுயசார்பு இந்தியா இயக்கத்தின் கீழ் உற்பத்தி செய்வதற்கான திட்டத்தை திறம்பட நடைமுறைக்கு கொண்டு வந்தவர் மனோஜ் பாண்டே என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனோஜ் பாண்டே சிறப்பாக சேவையாற்றியதற்காக பரம் விசிஷ்ட சேவா உள்ளிட்ட உயரிய விருதுகளை பெற்றுள்ளார். ஜெனரல் மனோஜ் பாண்டே ஓய்வு பெற்றதை அடுத்து நாட்டின் 30வது ராணுவ தலைமை தளபதியாக ஜெனரல் உபேந்திர திவேதி இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். ஜம்மு காஷ்மீர் ரைபிள்ஸ் படைப்பிரிவில் 1984இல் சேர்ந்த உபேந்திர திவேதி வடக்கு, கிழக்கு மற்றும் மேற்கு மாநிலங்களில் தனித்துவம் மிக்க பாதுகாப்புப் பணிகளை மேற்கொண்டுள்ளவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் புதிதாக கொண்டுவரப்பட்டுள்ள 3 குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் நாளை அமலுக்கு வருகிறது. பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் ஆகிய இந்த 3 குற்றவியல் நடைமுறை சட்டங்களையும் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. இந்த சட்டங்கள் குறித்த விழிப்புணர்வை அனைத்து தரப்பினரிடையேயும் ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டது. காவல்துறையினர் மற்றும் புலனாய்வு அமைப்பினர் இந்த சட்டங்களை திறம்பட கையாளுவதற்கான பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகின்றன. ஆகாஷவாணி மற்றும் தூர்தர்ஷன் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் இந்த சட்டங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது.
தமிழகத்தில் 3000 ஆண்டுகள் பழமையான சங்கு வளையல் மற்றும் பெண்கள் கழுத்தில் அணியும் சுடுமண்ணால் ஆன பதக்கம் அகழாய்வின்போது கண்டெடுக்கப்பட்டுள்ளது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழாய்வில் இப்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே வெம்பக்கோட்டையில் கடந்த 18ஆம் தேதி மூன்றாம் கட்ட அகழாய்வு பணியை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். மூன்றாவது கட்ட அகழாய்வு பணியின் போது 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய சங்கு வளையல் மற்றும் பெண் கழுத்தில் அணியும் சுடுமண்ணால் ஆன பதக்கம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் கட்ட அகழாய்வில் இதற்கு முன்னதாக கண்ணாடி மணிகள், கல்மணிகள் மற்றும் பழங்கால செங்கற்கள், சிகை அலங்காரத்துடன் பாவையின் தலைப்பகுதி, அலங்கரிக்கப்பட்ட சுடுமண் அகல் விளக்கு, சுடு மண்ணாலான கூம்பு வடிவ கிண்ணத்தின் அடிப்பகுதி, சதுரங்கம் விளையாடும் ஆட்டக்காய், சில்வெட்டு, எலும்புகள் மற்றும் பானை ஓடுகள் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டன. மூன்றாம் கட்ட அகழாய்வில் இதுவரை 200க்கும் மேற்பட்ட பழங்கால பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தொல்லியல் துறை அதிகாரிகள் தகவல் தெரிவிக்கின்றனர். முதல் கட்ட அகழாய்வில் 3254 பொருள்களும், இரண்டாம் கட்ட அகழாய்வில் 4660 பொருள்கள், குறிப்பாக தங்கம், சுடுமண் பொம்மைகள், பாசிமணிகள், சங்கு வளையல்கள் உள்ளிட்ட பல பொருள்கள் கண்டெடுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. விருதுநகர் செய்தியாளர் த. கமலக்கண்ணன்.
தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களுக்கு குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள், தென் தமிழக கடலோர பகுதிகளிலும், வட ஆந்திர கடலோர பகுதிகளிலும், மத்திய அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் மற்றும் கர்நாடக கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
நைஜீரியாவின் வடகிழக்கு மாகாணமான போர்னோவில் நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் 18 பேர் உயிரிழந்தனர், 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில் 3 இடங்களில் நடத்தப்பட்டதாக போர்னோ மாகாணத்தின் அவசரகால நிர்வாக அமைப்பின் தலைமை இயக்குநர் தெரிவித்துள்ளார். திருமண நிகழ்ச்சி ஒன்றிலும் அரசு மருத்துவமனையிலும் வாகன நிறுத்தத்திலும் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பெண்கள் தற்கொலைப்படை தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். இந்த தாக்குதலுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை.
விளையாட்டுச் செய்திகள். இந்தியாவுக்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்கா ஆட்டநேர இறுதியில் 232 ரன் எடுத்துள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மூன்றாம் நாளான இன்று 4 விக்கெட் இழப்பிற்கு 236 ரன் என்ற நேற்றைய ஸ்கோருடன் முதல் இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிய தென்னாப்பிரிக்கா 266 ரன்னுக்கு ஆட்டமிழந்து ஃபாலோ ஆனை பெற்றது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸை ஆடிவரும் தென்னாப்பிரிக்கா ஆட்டநேர இறுதியில் 2 விக்கெட் இழப்பிற்கு 232 ரன் எடுத்துள்ளது. இந்தியா முதல் இன்னிங்ஸில் 6 விக்கெட் இழப்பிற்கு 603 ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்திய கலாச்சாரத்தின் பெருமை உலகம் முழுவதும் பரவி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது மன் கி பாத் உரையில் குறிப்பிட்டுள்ளார். ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டே இன்று ஓய்வு பெற்றார். புதிய தலைமை தளபதியாக ஜெனரல் உபேந்திர திவேதி பொறுப்பேற்றுக் கொண்டார். 3 புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் நாளை அமலுக்கு வருகின்றன. நைஜீரியாவில் நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் 18 பேர் உயிரிழந்தனர். இந்தியாவிற்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்டநேர இறுதியில் தென்னாப்பிரிக்கா 2 விக்கெட் இழப்பிற்கு 232 ரன் எடுத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.